ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கின்ற தினம் 442வது நாமாவளியாக ஓம் தனதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பொருள் அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. எல்லா விதமான பொருளை கொடுக்கக்கூடிய சக்தி வடிவம் முருகப்பெருமான். அவர் தந்தால்தான் பொருளானது நமக்கு கிடைக்கும். இந்த பொருள் நம்ம எல்லா பாக்கியத்தையும் அடைய துணையாக இருக்கக்கூடியது. அதனால தான் இறைவனையே பொருளாக பாவிக்கிறது. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்வார். அப்படி ஆறு முகமான பொருள் முருகப்பெருமான். அம்பாள் அபிராமற்ற வர்ணிக்கும் பொழுதும் பொருளே அப்படின்னு அம்பாளை வர்ணிக்கிறார். பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் அருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அருகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையேன்னு வர்ணிப்பார். இறைவனே பொருளாக இருக்கார். பொருள் அப்படின்றது நம்ம வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியது. அது பல்வேறு நிலைகளில் இருக்கும். அந்த பொருளை வைத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் அடையலாம். அந்த பொருளே எல்லாத்தையும் கொடுத்துருமா அப்படின்னா சில விஷயங்களை தான் அந்த பொருளால் அடைய முடியும். ஏன்னா அந்த பொருளை அடையிறதுக்கான வழியை சொல்லும்பொழுதே வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படின்னுவார். அதாவது நேரிய வழியில் அறிந்து தீமை எதுவும் செய்யாமல் சம்பாதிக்கக்கூடிய பணம் தான் அறத்தை தரும். அந்த அறம் தான் இன்பத்தை தரும். அப்போ வாழ்க்கையில் பொருள் முக்கியமானது. ஆனால் இந்த பொருள் எப்பேற்பட்டது அப்படின்னா, இறைவனுடைய அந்த பொருள் எப்பேற்பட்டது அப்படின்னா இகபர சௌபாகியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த பூமியில் இருக்கும் வரையில் நமக்கு என்ன தேவையோ அந்த பொருளையும் மேலான தேவலோக வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய பொருள் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி பொருள் அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் தனதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.